ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கடவுள் அருளால் நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ சண்டே vlog எடுக்க ஆஸ் யூஷுவலாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து என்வி வந்து நான் வெஜிடேரியன் எதுவும் எடுக்கல. Because ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருப்பதியில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால வந்து எடுக்கலை. ஸோ இன்னைய டே வந்து நாங்கள் எப்படி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் என்டர்டைனிங்காக கொண்டுட்டு போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸை வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே அம்மா வந்து மாதுளம் பழமும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் வச்சு ஜூஸ் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் பெரிய பாப்பா அண்ட் நாத்தனார் குழந்தைங்களாம் இருந்தாங்களா, ஸோ அவங்களுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் டீ போட்டுட்ருந்தேன். ஸோ அம்மாவுக்கு அடுத்தது ஃபைனலாக வந்து சரி ஜூஸ் எல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மா கிட்டே கொடுத்தேன். குடிச்சிட்டு வந்து மில்க் ஷேக் மாதிரி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு பிஸ்கெட் வச்சு டீ வந்து காலையிலே வந்து கொடுத்துட்டேன். ஸோ குழந்தைங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. பசங்க அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க எல்லாம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்போ குட்டி பாப்பா எங்கள் குட்டி பாப்பா எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டை வந்து பெட்டை வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். தம்பி ரொம்ப நீட்டாக பண்ணிகிட்டு இருந்தான். அதுதான் வந்து நான் வந்து சரி அழகாக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த வீடியோவை. அடுத்து மார்னிங் வந்து அம்மா வீட்டிலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி வந்து வந்துச்சு. இன்றைக்கி வந்து குக் பண்ணுற மூடே இல்லை. ஏன்னா வந்து என்னோடய வீட்டுக்கார் வந்து திருப்பதியில் இருக்கிறதுனால ஸோ இன்றைக்கி நான் வெஜிடேரியன் எதுவும் எடுக்கலை அப்படின்றதுனால குக் பண்ணுற ஐடியா எல்லாமே வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து வந்தது. அண்ட் மே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட் வந்து அம்மா வீட்டுக்கு கீழே வந்துட்டு குழந்தைங்களோட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தோம். தம்பி பண்ணுற சோ சேட்டையும் குட்டி பாப்பா பண்ணுற சேட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அதிகம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சண்டே வந்து சண்டே மாதிரியே இல்லை. Because ஏன்னா யூஸ்வலாக வந்து என்விலாம் எடுத்துகிட்டு எல்லாரோடையும் வந்து ஜாலியாக குக் பண்ணிவிட்டு என்னோடய ஹஸ்பண்ட்லாம் இருப்பார், ஜாலியாக இருக்கும். பட் இன்றைக்கி அவர் கொஞ்சம் வெளில இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக டே ரொட்டீன் எங்களுக்கு ரெகுலராக எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து கடைக்கு போகும்போது போட்டுட்டு போயிருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து எடுத்து காய வச்சிட்ருந்தேன். ஒன் பை ஒன்னாக வந்து காய வச்சிட்ருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரில் வந்து கொஞ்சம், அதுவும் வாஷிங் மிஷின் ஃபில்டரில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அடப்பு இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது அப்படியே வந்து அந்த போர்ஷனை வந்து தொடச்சுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விட்டாச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் அப்படி வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப அடப்பு அதிகமாக இருக்கும்போது தான் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் வாஷிங் மிஷினில் அந்த ஃபில்டரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரும்போது எங்கள் குட்டி பாப்பா நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை, டிஜிட்டல் கிளாக் வந்து இருந்தது. ஸோ அந்த கிளாக்கை வந்து எக்கி வந்து ஷெல்ஃபில் எக்கி வந்து உட அதாவது பிடிச்சி இழுத்து உடச்சிட்டாங்க. எனக்கு அதிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேடாகிடுச்சு. அண்ட் டைமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சரி வர வந்து செட் பண்ண முடியலை. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஃபீலிங்காக இருந்தது. எங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா தான். அதான் வந்து நானும் முடிஞ்ச அளவுக்கு சேஞ்ச் பண்ணி பார்த்தேன் டேட்டு டைமுன்னு, அது வந்து அந்தளவுக்கு வந்து ஆகலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு வழியாக பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பெரிய பாப்பான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் யாரும் குழந்தைங்கள்லாம் வந்து எங் எங் என்னோட தான் இருந்தாங்க. ஸோ என்னோடய குட்டி பாப்பா அப்புறம் தம்பி பையன் எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் என் கூட தான் இருந்தாங்களா. அவங்க கத்துறதுனால பாப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப த்ரோட் வந்து பெயினாக இருக்குது அண்ட் ரொம்ப டயர்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து டேப்லெட் போட்டு விட்றேன், டேப்லெட் போடுங்க கண்ணுன்னதுக்கு அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா நைட்டு வந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி அடுத்த வேலை என்னடா இருக்குன்னு பார்த்தா காலையில் வந்து துணி வந்து இருந்தது. அதை வந்து சரி மடிக்க ஆரம்பிச்சிடலாம். அது காலையில் இல்லை, நேத்திய துணி. ஸோ இன்றைக்கி மடித்து முடிச்சிட்டோன்னா ஒரு வேலை வந்து கம்ப்ளீட் ஆகிடும்னு சொல்லிட்டு மடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குழந்தைங்க வந்து ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா என்னை மடிக்கவும் விடலை, அந்த மாதிரி இருந்தது. அடுத்து வந்து தம்பி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அவங்க அம்மா வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். தம்பி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அது வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களும் ரொம்ப ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கேராக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தம்பி அழறான், ஒரு பக்கம் வந்து பாப்பா அழறா. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சரி ஜடையெல்லாம் பிடிச்சி இழுத்து விட்டுட்டான் தம்பி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பாப்பாவுக்கு வந்து சிண்டு மட்டும் போட்டு விட்டுருந்தேன். ஏன்னா இது இந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கசகசான்னு இருக்க மாதிரி இருக்கா, அதனால முடியெல்லாம் அப்படியே விட முடியல பாப்பாவுக்கு. அதனால அதுவும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அவன் அடிச்சிட்டான் அப்படின்ட்டு. துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடித்து முடிச்சாச்சு. மடித்து முடிச்சதுக்கப்புறம் சரி குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பையனையும் குட்டி பாப்பாவையும் தூக்கி உட்கார வச்சுட்டு கொஞ்சிட்டு இருந்தேன். அடுத்து வந்து பாப்பா வந்து ஷெல்ஃபில் வந்து நானே ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
அதான் அதுக்கப்புறம் யோசனையில் இருந்தாங்க. ஏன் பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் அந்த பெயின் வந்து அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. சரி ஓகே பிரச்சனை இல்லை பாப்பா, நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சில்லறையெல்லாம் வந்து சேர்ந்துருந்தது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சில்லறை வந்து கொஞ்சம் சேர்ந்துருச்சு அப்படின்னா குட்டி பாப்பாவுக்கு உண்டியல் எடுத்து நம்ம கொடுத்துட்டோன்னா அவங்க மட்டும் வந்து ஜாலியாக சிரிச்சுட்டே அந்த காயினை வந்து ஒன்று ஒன்றா உண்டியலில் போடும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் பாருங்கள். செம்ம செம்மையாக என்ஜாய் பண்ணி போடுவாங்க. அதை பார்க்கும்போது நமக்குமே வந்து ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஒரு ஒரு டைமும் நான் இதை சேர்த்து வைக்கும்போது இந்த உண்டியல் சீக்கிரமாக சேர்ந்துருச்சுன்னா குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் ஏதாவது வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாலே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேவ் பண்ணி வச்சிட்ருக்கேன். அடுத்து வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். பாப்பா வந்து அதுக்கு ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்ட ரெடி ஆகிட்டேன். ஸோ பாப்பா வந்து பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாடி காட்டிட்டு மிமிக்ரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நண்டு பிடிக்க சொன்னார் நண்டு பிடிக்க சொன்னாருன்னு ஒரு பாட்டு வந்து பாடிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே பார்க்க பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக இருந்தது. அடுத்து வந்து அவங்க மாமா மேலே ஏறி உட்காந்துட்டு குஷி வந்து உப்பு மூட்டை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏறிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவனால் முடியலன்னு சொல்லிட்டு தூக்கி இறக்கி வச்சுட்டான். பாப்பாவோட பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து நியர்பை வந்துருச்சுன்னு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் அப்படி தான் இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் வேறு இருக்குது. ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டுற ஃபங்க்ஷன், இந்த மாதிரி தொடர்ந்து ஃபங்க்ஷன் வரதுனால வந்து சாரீஸ் வந்து ஆக்சுவலி வா நாங்கள் வாங்க போகிறோம். பட் வந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்ச சாரீஸ்லலாம் வந்து ப்ளவுஸ் தைக்காமல் இருந்தது. அதில் ரெண்டு சாரீ வந்து என்னோடய நான் இது மாமியார் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ப்ளவுஸ் தைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளில பீரோலேருந்து வெளில எடுத்து வச்சுட்டு சரி ஓகே நாளைக்காவது வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்து தைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஏன் பார்த்துட்டு இருக்க கேப்பில் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேண்ட் பேக் எடுத்துகிட்டு ஹேண்ட் பேக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கிழிச்சு வைக்கிறதுக்கு ரெடி ப ரெடியாக இருந்தாங்க. பிடிச்சி வாங்கி வச்சார்.
ஹலோ அப்பா, சிரிக்கிறீங்க, நீங்க சிரிக்கிறீங்க, நீங்க சிரிக்கிறீங்க, நல்லா சிரிக்கிறீங்க.
ம் ம்
ஹலோ, அப்பா பேசுறாங்களா?
ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? குஷி அக்கா பேசுறேன், எப்படி இருக்கீங்க?
குஷி குஷி அப்பா பேசுறாங்க, அப்பா பேசுறாங்க.
பாய் பாய் அப்பா,
ஹலோ, என்ன மாமா
குஷி குஷி
டாடா, பாய் பாய்
பண்றீங்க?
குஷி ஹலோ சொல்லுங்கள், அப்பா சொல்லுங்கள், அப்பா.
அப்பா, பாய் பாய். குஷி அக்கா சொல்லுங்க, அக்கா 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 அக்கா.
குஷி அப்பா சொல்லு, அக்கா அப்பா அப்பா. ஹலோ மாமா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டா?
எனக்கு எனக்கு அப்பா குஷி, ஏய் குஷி போடி.
குஷி ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சண்டே சண்டே மாதிரியே இல்லை.
ஏன்னா வந்து யூஸ்வலாக வந்து டே ரொட்டீன் மண்டேலேருந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு.
சமைக்கவே இல்லை.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்வி எடுத்து குக் பண்ணலை மெயினாக, அதுவும் ஒன்று மஷ்ரூம் பிரியாணி.
மஷ்ரூம் பிரியாணி.
அதனால வந்து மம்மி வீட்லேயே வந்து எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. மற்ற நாள்லலாம் வந்து எப்படி வீட்டு வேலைகளெல்லாம் கவர் பண்ணணும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ I think எல்லாருமே வந்து விலாகை வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்கும் வந்து சாப்பாடு வந்து ஊட்டி முடிச்சாச்சு, நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே வந்து எங்களோட விலாகையும் வந்து ஃபைனலாக வந்து கன்க்ளூட் பண்ணிடலாம், முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. தொண்டை வந்து கொஞ்சம் கரக்கரன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். தொண்டை போயிடுச்சு.